இருக்கிற பிரச்சனைகளுக்கு சார், இருக்கிற பிரச்சனைகளுக்கு
எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் காலத்துல கட்டப்பட்ட தோரண வாயில் இடிக்கும் போது நேற்று ஒருத்தர் இறந்துட்டாரு. அதை பத்தி.
இந்த தோரணவாயில் இடிச்ச இடிக்கிறதுக்கு காரணமாக இருக்க மாநகராட்சி சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டிக்கிறோம். ஏன்னா அது உலக பிரசித்தி உலக தமிழ் மாநாடு இங்கே மதுரையில் நடக்கும்போது நான்கு பக்கமும் அந்த அலங்கார வளைவுகள் கட்டப்பட்டது. புரட்சி தலைவர் தான் திறந்து வைத்தார். இதே மாதிரி தான் உலக தமிழ் மாநாடு சென்னையில் நடக்கும்போது அண்ணா நகரில் ஒரு வளைவுகள் கட்டப்பட்டிருந்தது. அந்த வளைவுகள் கட்டப்படும் போது அந்த நேரத்தில் அது போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லும்போது அம்மா அவர்கள் அதை இடிக்க வேண்டாம், முதல்ல இடிக்கணும்னு சொல்லி அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கொடுத்து விட்டார்கள். உடனடியாக அம்மா அவர்கள் கவனத்துக்கு சென்று உடனடியாக அன்னைக்கு வந்து உடனடியாக அம்மா அவர்கள் அதை பெரிய வளைவாக மாற்றினார். இப்போ கூட நக்கீரன் வளைவு வந்து யா அதுக்கான அந்த வளைவுக்கு பக்கத்தில் இடங்கள் இருக்கு, அது பெரிய வளைவாக மாற்றியிருக்கலாம், அகலமான வளைவாக. எப்படி மதுரை சென்னையில் வந்து அண்ணா நகர் வளைவு இருக்கோ, ஒரு நினைவு உலகத்தமிழ் நாட்டுக்கு ஒரு நினைவு. நான்கு இடங்கள் இன்னைக்கு உலகத்தமிழ் மாநாடு நடந்ததுக்கான சுவடு இல்லாமல் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த நான்கு வளைவுகளை பார்க்கும்போதாச்சும் இங்கே இங்கே உலகத்தமிழ் மாநாடு நடந்திருக்குடா அப்படின்னு தெரியும். அதை இன்னைக்கு இடிச்சிருக்காங்க. மா இது அது மாநகராட்சி முன்னெச்சரிக்கை இல்லாமல் எந்த பாதுகாப்பு உபகரணமும் இல்லாமல் இன்னைக்கு இடிக்கப்பட்டு அந்த வளைவு விழுந்து இன்னைக்கு துரதிருஷ்டமாக ஒருவர் இறந்திருக்கார், பலர் காயமடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது நைட்டில் இருக்குன்னா இது முழுக்க முழுக்க மாநகராட்சி நிர்வாக குளறுபடி, முறையாக அதை இடிக்கிறதுக்கு வழிவகை செய்யாத பொதுப்பணித்துறையும் நாங்கள் உண்மையே கண்டிக்கிறோம். உண்மையிலே இடிக்கிற அந்த வளைவை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன அளவு நீதியரசர் சொன்னதுக்கு அடிப்படையில் அதை இடித்திருக்கிறாங்க. அதை பெரிய வளைவாக, ஏன்னா புரட்சி தலைவர் கட்டி கொடுத்தது, அங்கே இருக்கிற மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், அதுக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்றத்தை எம்ஜிஆர் பெயரை புரட்சி தலைவருடைய பிறந்த நூற்றாண்டு விழா எங்க முதலமைச்சர் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எங்கள் கழக பொதுச் செயலர் ஆனால் எடப்பாடியார் அறிவித்தார். அது இன்றைக்கு எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அருகாமையில் இருக்கிறதை இடித்திருக்காங்க. இது யாரு சாப இடம் என்னன்னு தெரியல. இடிந்து இன்னைக்கு உண்மையிலே வருத்தப்படக்கூடியது இந்த சம்பவம். வந்து இந்த நிர்வாக சீர்கேடுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது வந்து தேர்தல் தான் சார். அந்த தேர்தலை வந்து சந்திக்கிற பொழுது Edappadi Palaniswami தலைமையில நீங்க சந்திப்பீங்களா?
ஏங்க எடுத்தோன்னு அங்கதான் போறீங்க, இருங்க.
இல்ல Edappadi Palaniswami தலைமையில தான் அந்த தேர்தலை சந்திக்க போறீங்களா?
இத மாதரை மதுரை மாநகர சொல் முதல்ல முதல்ல பிடிச்சுங்க.
மாநகராட்சி சம்பந்தப்பட்ட
மதுரை மாநகரில் நான் சொல்றேங்க இத்தனை குறைகள்.
மீனாட்சி அம்மன் கோயிலை காட்டிலும் கட்டடங்கள் கட்டக்கூடாது, இதையெல்லாம் மீறி கட்டியிருக்காங்க. இது மீறி என்ன நடவடிக்கை? மாநகருக்கு என்ன வளர்ச்சி பணி? அது யாராச்சும் ஊடகங்கள் நீங்க கேட்குறீங்களா? நீங்க இங்க தானே வாழ்றீங்க, நீங்களும் குண்டும் குழியில சாக்கடையில அதுல தானே குண்டும் குழியில தானே போறீங்க. இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு உபயோகரமான ஒரு கேள்வி கேளுங்க, நாங்க சொல்றோம், நாங்க எங்கிட்ட பதில் கேட்டுட்டு அப்புறமேல அதுக்கு வாங்க.
இல்ல சார், இந்த தேர்தலுக்கான முற்றுப்புள்ளி வைப்பது வந்து தேர்தல் தான் சார்.
அரசியல் கருத்து எப்ப வேணாலும் சொல்ற கேளு. நான் சொல்ற கேளுங்க.
தேர்தலால தானே மாற்ற முடியும்.
தேர்தல தேர்தல்னால தேர்தலுக்கு இந்த மாநகராட்சி தேர்தல் நடந்ததுக்கு இன்னும் மூணு வருஷம் ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கு. ரெண்டரை வருஷம் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருக்க சொல்றீங்களா? முதல்ல இதை கேளுங்க, யாராச்சும் இதை கேளுங்க, இதை பத்தி கேளுங்க. என்ன சொல்லுங்க செல்வம், இருங்க.
நிறைய மனு கொடுத்திருக்கிறீங்க, நிறைய ஆணையாளர் வந்திருக்கிறாங்க.
முதல்ல நாங்க மனு கொடுத்த நீங்க என்ன நாங்க சொல்லியிருக்கோம், வேற என்ன குறைபாடுகள் எது இருக்கா என்னன்னு சொல்லுங்க.
உங்க உங்க மனு இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? இன்னும் ஏதாவது வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எதுவும்
மனுக்கு என்ன சார் சொன்னாங்க?
அவங்க எல்லா மாநகராட்சியும் சொல்லுவது போலதான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க?
உங்கள் உங்களுடைய ஆண்டவன் சன்னதியில சொல்ற மாதிரி பற்ற சொல்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, சரியா பேசுங்க.
ஐயர்கள் சொல்லுவாங்கல்ல, எல்லாம் முறையாக நான் கவனிக்கிறோம், நாங்கள் மேலே சொல்லி தீர்வு காண்றோம்னு தான் சொல்லியிருக்காங்க.
அண்ணே, ஒட்டுமொத்தமான
ஆனா ஆறு பேர் மாறிட்டாங்க, எப்படி நிர்வாகம் இதுவாக இருக்கும்? அதே மாதிரி பொறியாளருக்குள்ளே ஈகோ இருக்கு, இதெல்லாம் மாத்தணும்னு சொல்றோம். இன்னும் பொறியாளர் பற்றாக்குறை இருக்கு, சுகாதார பணியாளர் கம்மியா இருக்காங்க, பணியாளரும் கம்மியா இருக்காங்க, அங்க பார்க்க அதிகாரிகளும் குறைவா இருக்காங்க.
அண்ணே, ஆட்சி இடிக்கும் போது அங்க அதிகாரிகளே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அது நீங்க சார்.
அது எப்படி? அதைத்தான் சொல்றேன், பாதுகாப்பற்ற முறையில் எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாம எந்த விதமான வழிகாட்டுதல் இல்லாம எப்படி இடிச்சா சரி? இன்னைக்கு பெரிய பெரிய கட்டடத்தெல்லாம் வெளிநாட்டுலாம் பார்த்தா ஐம்பது மாடி அறுபது மாடி கட்டடத்தவே அப்படியே உட்கார வச்சிடறாங்க, இடிச்சு தரமட்டமாயிரு, புகை மட்டும்தான் எழுப்புது. இது பில்டிங். அப்ப இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கங்க எங்க தலைவருடைய ஆட்சி எப்படி இருக்கு. ஒரு அலங்கார வளைவுகள் கட்டுறதுல கூட அன்னைக்கு அரசாங்கம் எப்படி செயல்பட்டு, எவ்வளவு திறமாக அன்னைக்கு இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருப்பாங்க? அதை இடிக்கும் போது எந்த பாதுகாப்பு, யாரை எப்படி இடிச்சாங்க என்னன்னு தெரியல, இடிச்சிருக்காங்க. நான் கூட சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட, பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கிட்ட நான் கோரிக்கை வச்சிருக்கேன். நீங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தலைவர் தான் திறந்தது, அது மதுரையினுடைய அடையாளம் வடக்கு பகுதியில். எனவே அது மீண்டும் அதை கட்டி பெருசாக கட்ட வேண்டும் சொல்லியிருக்கேன். அதுக்கிடையில் இது நடந்தது உண்மையிலேயே துரதிருஷ்டமானது. அவங்கள இறந்தவங்களுக்கு இந்த அரசாங்கம் உரிய நிதியை வழங்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கிறேன்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாதுன்னு ஓபிஎஸ்.
அவர் சொல்ற அவர் அவர் ஏதாச்சும் சொல்றாரு, அவர் சொல்றீங்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அதுக்கு முழுக்க முழுக்க அதுக்கு கொண்டு வந்தது அம்மாவும் எடப்பாடியார் மட்டும்தான். அம்மா அவர்கள் மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க.
அதை நிறைவேற்றியவர் அவருடைய சிஷியர் எம் ஜி நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். அதனால அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு அவரை பாராட்டியிருக்காங்க. அந்த பாராட்டு விழா நடந்தது. அது விமர்சனமாக கொண்டு நான் இங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் முழுக்க முழுக்க அவங்களாக தன்னெழுச்சியாக விவசாயிகள் கலந்து கொண்டது. காலி எல்லாரும் கலந்து கொண்டு அவங்களா வந்து கலந்துக்கிட்டாங்க. யாரும் காசு கொடுக்கல, நலத்திட்டம் கொடுக்கல. ஆனா ஊர் ஊருக்கு போய் நம்ம முதலமைச்சர் நலத்திட்டம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரோட் ஷோ நடத்துறார். இதுவரைக்கும் ரோட் ஷோ நடத்தி யாரும் வெற்றி கண்டதாக வரலாறே இல்லை. அரசியல் இயக்க தலைவர்கள் யாருமே, அன்னை வைகோல இருந்து அந்த காலத்துல இருந்து வாஜ்பாயிலிருந்து எல்லாமே நம்ம அத்வானி யாரோ அதெல்லாம் நடக்கல.
ஆமாம்,
உண்மையிலே இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நேத்து கூட பாருங்க, சென்னை மண்டலத்துடைய கமிஷனர், வடக்கு மண்டல கமிஷனரு காவலரை இந்த மாதிரி பாலியல் சீண்டு இந்த மாதிரி செஞ்சதுனால இன்னைக்கு அவர் மீது வழக்கு தொடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க. வேலியே பயிரும் பெய்கிற கதையா இன்னைக்கு நடக்குது பாருங்க இந்த ஆட்சியில. அதானா வெயில் ஆண்டா நம்ம சொல்லுவாங்களே,
பேய்கள் ஆண்டால் திரும்ப என்ன? பேய்கள் ஆண்டால் பேய்கள்.
அதான் என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு இவங்களுக்கு காலம் சரியில்லை, நெருங்குது இல்லை, இன்னும் ஒரு வருஷம் நாச்சி முடிய போகுதுல, என்ன சொல்றீங்க? நாச்சி முடிய போறதுனால இது சமிக்கை காமிக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பாலியல் சீண்டல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஏடிஜி என்ன சொல்றாரு, என்னை கொலை செய்வதற்காக தீய வச்சுட்டாங்க என் ஆபீஸ்ல, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால போயிருந்தா நான் இறந்துருப்பேன்றாங்க. எந்த ஆட்சியிலாச்சும் இது மாதிரி நடந்திருக்கா? எந்த ஆட்சியிலாச்சும் ஒரு உதவி கமிஷனர், மண்டல கமிஷனரு பெண் காவலரை இந்த மாதிரி பாலியல் துன் பாலியல் துன் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, பெட்டிஷன் கொடுத்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன். எங்கங்க இந்த ஆட்சி? என்னங்க என்ன செய்யறார் முதலமைச்சர்? நான் சொன்னார் சர்வதிகாரம் மாறுவேன், சாட்டை எடுப்பேன்னாரு. இன்னும் சாட்டையை சொல்லட்டலையே, விஜய் தான் சாட்டையை சொல்லட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. விஜய் தான் என்ன சொல்றீங்க, நமது கழகமா நமது வெற்றி கழகமா?
ஆமாம், ஆ, தவெக, தமிழக வெற்றி கழகம்.
அதிமுக ஆதரவா விஜய் சாட்டை சுழட்டுறாரா சார்?
சரிங்க,
அதிமுக ஆதரவா விஜய் சாட்டை சுழட்டுறாரா?
யாருக்கு சொல்லட்டுறான்னு நம்ம எதிர்காலம் தான் சொல்லும். இப்ப நான் என்ன சொல்றேன், நம்ம முதலமைச்சர் மூணு வருஷத்துக்கு முன்னால் சொன்னாரு, நான் சர்வ யாராக இருந்தாலும் என் கட்சிக்காரர்கள் நிர்வாகியா இருந்தாலும் சாட்டையை சுழற்றுவேன்னு சொன்னார், சர்வதிகாராக மாறுவேன்னு சொன்னார். மாறினாலேயே அவர் துறையிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தவறு தவறா நடக்குது. முதலமைச்சர் இதை விட்டுட்டு ஊர் ஊருக்கு போய் அடுத்து நாங்க தான் இருநூறு சீட்டு இருநூறு சீட்டு இந்த கிளிப்பிள்ளை ஜோசிய சொல்லி ஜோசியம் சொல்லி விடுவாங்க, ஜோசியம் பார்க்கிற மாதிரி கிளிப்பிள்ளை சொல்லி கொடுத்த மாதிரி அதுவே சொல்றாரு இருநூறு சீட்டு இருநூறு சீட்டு
சார், அதிமுக பிரச்சனை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. இதுல சின்னத்தெல்லாம் முடக்கிறதா வேற சொல்லி பேசுறாங்க நிறைய பேர்.
பேசுறாங்க தம்பி, பேசத்தான் செய்வாங்க. இந்த இந்த சின்னத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற சின்னத்தை எப்பவும் யாராலும் முடக்க முடியாது. முடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருந்தது. அது என்னன்னா ரெண்டு நிர்வாகங்கள், ரெண்டு அணியாக கழகத்திலே நிர்வாகங்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றவர்கள் பிரிந்து சென்ற நேரத்தில் எல்லாரும் மனு கொடுத்த நேரத்தில் அதை எடுத்தாங்க. இப்போ அப்படியெல்லாம் அந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லை. அதற்கான இதே கிடையாது. பத்திரிகை தான் நீங்க தான் பெருசா போட்டுக்கிறீங்க. எதை எடுத்தாலும் எங்களை தான் போடுறீங்க. எங்க கட்சியில அடுத்த கட்சியில ஆயிரம் நடக்குது. அந்த கட்சியை பத்தி நீங்க பேச மாட்டீங்க, அதுல எதை பத்தியே பேச மாட்டீங்க. நான் சொல்றேங்க, எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் எடுத்துட்டார் நடவடிக்கை. எடப்பாடியாருக்கு பின்னால இருக்கும். எடப்பாடியார் நல்லதை செய்வார். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை கொண்டு வர போகிறார் இருபத்தி ஆறுல. அவருடைய செல்வாக்கு கூடிக்கிட்டு இருக்கு. இந்த செல்வாக்கை மறைக்கிறதுக்காக ஆளுங்கட்சி. இன்னைக்கு நான் கேட்கிறேன், செங்கோட்டை அண்ணே எங்களுடைய மூத்த சகோதரர், கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், அம்மா காலம் தலைவர் காலத்திலிருந்து இருக்கிறவர், அவர் காவல்துறை பாதுகாப்பு கேட்டாரா? இன்னைக்கு ஆயிரக்கணக்கான போலீஸை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்காங்க. என்னத்துக்கு? இதெல்லாம் என்ன பாருங்க, இந்த ஆட்சி எப்படியெல்லாம் எங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணுமோ அங்க கொடுக்கல. பாலியல் வன்கொடுமை நடக்குது, எல்லாம் நடக்குது, அங்க கொடுக்கல. சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்பு கொடுக்கல. கேட்காத ஒருத்தருக்கு போய் நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறது. அப்ப இந்த அரசாங்கம் பயந்துருக்கா இல்லையா என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
சார், அப்ப உறுதியா வந்து உறுதியாக Edappadi Palaniswami தலைமையில தான் வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திப்பீங்களா?
மதிவான சொல்லுங்க.
மீண்டும் ஒரு தலைமை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? உட்கட்சி விவகாரங்கள் தலை தூக்கி இருக்கு.
ஒரு ஒரு தூக்கமும் இல்லை, ஒரு தூக்கமும் இல்லை, புரியுதா? ஒரு தூக்கமும் இல்லை. உறுதியாக இறுதியாக இப்ப சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. எடப்பாடியார் தலைமையில ஆட்சி மலரும். அவர் தலைமையில அதிமுக வெல்லும். வேற என்ன கேட்கணுமா?
இல்ல,
வாங்க, நாளைக்கு நாங்க வந்து நாளைக்கு இருக்கு ரெண்டு இடத்துக்கு அங்க வாங்க.
இப்ப இப்ப இந்த பிரச்சனைக்கு எதுவும் பிஜேபி எதுவும் பின்னணியா இருக்கா?
இதெல்லாம் அடுத்த கட்சியெல்லாம் நாங்க சொல்லல. இதெல்லாம் கட்சி எதுவும் தொடங்கக்கூடாது. இதுல ஒண்ணுமே நடக்கல. அடுத்த கட்சி இதை பத்தி இங்க எந்த சம்பவம் நடக்கல. அண்ணன் தெளிவா செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, அந்த இதுல இந்த மாதிரி வைக்கலன்னு. அதே நேரத்தில் பொதுச் செயலாளர் பேசும்போதும் கூட சொன்னார், இங்க அமைப்பாளர்கள்லாம் ரெண்டு வரல காமிங்கன்னு கூட சொன்னாங்க என்கிட்ட. வேண்டாம், இது பொது ஃபங்க்ஷன், ரெண்டு வரல காமிச்சா இது ஆயிரும் அப்படின்னு. அப்ப கூட அவங்க சொன்னாங்க, அதிமுக தானே நீங்க முதலமைச்சரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி மனம் திறந்து சொல்றாரு பாருங்க. ஒரு தலைவனா இப்படிதான் இருக்கணும். என்ன நீங்க பேசுறீங்க? ஒரு தலைவனா இருக்கணும். அப்ப சொல்றாரு, அவங்க சொன்னாலும் கூட நான் சொல்வதற்கு விரும்பல. ஏன்னா எல்லா கட்சி அங்க வந்து பாராட்டின யாரு? திமுக. காலங்காலமா காங்கிரஸ்ல இருந்தவங்க எல்லாரும் பாராட்டுறாங்க. யார? எடப்பாடியார பாராட்டுறாங்க. இந்த அளவுக்கு சிறப்பா நீங்க வந்து இந்த நிறைவேற்றினீங்க. எவ்வளவு தூரம் ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்தா ஒரு ஆளுங்கட்சி, ஒரு அரசாங்கம், முன்னாள் அரசாங்கம் கொண்டு வர்ற திட்டத்தை அடுத்த அரசாங்கம் தொடர வேண்டும். அப்பதான் மக்களுக்கு வளர்ச்சி பணி நடக்கும். இப்ப மதுரையில கூட்டு குடிநீர் திட்டம் இவ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிஞ்சிருக்கும். இந்த அரசாங்கம் முறையாக விரைவாக இது எடுத்திருந்தாங்கன்னா இந்நேரம் முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏறத்தாழ எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு. பத்து பதினஞ்சு சதவீதம் நிறைவேணும். அது எத்தனை ஆண்டு எடுத்துக்கிட்டாங்க? அதை போய் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். அங்க இருக்க பாலம், அது அன்னைக்கு இருந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் நம்முடைய எங்களுடைய கழகத்துடைய கொறடா தலைமை நிலைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கேட்டுக்கொண்டது, போக்குவரத்து நெரிசலுக்காக அந்த உயர்மட்ட பாலம் கட்டணும், அதையும் திறந்து வச்சு இவங்க தாங்க செஞ்சோம்னு சொல்றாங்க. இது மாதிரி இந்த அரசாங்கம் ஸ்டிக்கர் ஓட்டுறதா இருக்கே ஒழிய சட்ட ஒழுங்கை பேணி காக்கிறதுல, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, ஆசிரியரே கற்பழிக்கலாம். ஒரு பொள்ளாச்சி சம்பவத்தை சொல்லிக்கிட்டே எங்களை கேலி கிண்டல் பண்ணாங்க, ஏன் பேசினாங்க. இன்னைக்கு தமிழ்நாடே இருக்கு, ஆறு மாதத்துல பொள்ளாச்சியை காட்டிலும் பல பொள்ளாச்சிகள் எங்க பார்த்தாலும் பொள்ளாச்சியாக இருக்கு.
பொள்ளாச்சி ஆகிடுச்சு.
ஆறு மாதத்துல மட்டும் எவ்வளவு நூத்தி எண்பத்தஞ்சு பேர் இன்னைக்கு பாலியல் கற்பழிப்புக்கு ஆளாயிருக்காங்க. மாணவிகள் மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூறு பேர். இதுல என்ன ஆசிரியர்களே கலந்துருக்கான், கூட்டுப்பள்ளியாக பால் பாலியல் பண்ணியிருக்கான். அப்ப இதெல்லாம் காரணம் என்ன? அரசாங்கம் கையாளாத அரசாங்கமா இருக்கு. அரசாங்கம் போலீஸ் காவல்துறையை சுதந்திரமா, இப்பவும் சொல்றோம், சுதந்திரமா விட்டால் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதை முதலமைச்சர் செய்ய மறுக்கிறார் என்பதுதான் எங்களுடைய தீர்வு. பார்ப்போம். ஒன்று, அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது, யாரும் இதுல பிரியல. தலைவர்கள் போவார்கள் வருவார்கள், அவர்களை பற்றி எல்லாம் கவனம் இல்லை. ஒரு காலத்துல ரெண்டு அணி மூணு ரெண்டு அணியாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்த அணியை மாறல. இப்ப அதுக்கடுத்து எதுக்கு ஒண்ணுமே இல்லை. இழந்த சின்னத்தை மீட்டினது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்கள் மூலமாகவும் சொல்றேன் நான், அண்ணா திமுக என்ற ஆயிரங்காலத்து பயிர் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்து, ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்களை செயல்படுத்திய தலைவர்களை கொண்ட இந்த இயக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்க வளர்ச்சி பணிகள், அது கல்வி புரட்சியாக இருந்தாலும் சரி, எந்த புரட்சியாக இருந்தாலும், விலையில்லா அரிசி கொடுத்ததும் சரி, இன்னைக்கு மருத்துவ மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எல்லாத்திலையும் அதிமுக தான் தனித்து நிற்கிறது. எனவே இந்த இயக்கம் இருக்கணும். நீங்க எல்லாம் பேசுறீங்க, எந்த இந்த அதிமுக தவிர ஆறு முறை திமுக ஆட்சியில் இருந்து எந்த திட்டத்தை இன்னைக்கு சொல்லும்படியாக நடத்திருக்காங்க சொல்லுங்க? ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, மூணு ரூபாய்க்கு தயிர் சாதம், ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம். மாணவர்களுக்கு மடிக்கணினி ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு. ஏங்க முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நிறைவேற வேண்டிய இந்த உயர்கல்வி விகிதாச்சாரத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நிறைவேற்றிடுச்சு. இந்த மாதிரி வளர்ச்சி பணிகள் நடக்கணும்னா அந்த அதிமுக இருக்கணும், ஒன்றுபடணும், அதிமுக வளரணும். அதுக்கு நீங்க எல்லாம் பேசுங்க. இதை விட்டுட்டு இதுக்கு ஏதோ ஒரு சின்ன சம்பவம் நடக்குன்னா ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குள்ள எத்தனை பிரச்சனை வருது, ஆனா ஒன்னாயிராங்களே, அதெல்லாம் ஆகும், ஒன்னும் இதாத நீ எதுவும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். வெல்றோம், ஆட்சியில் அமர்றோம், மக்களுக்கு அமைதி பூங்காவாக தமிழ்நாட்டை நடத்துறோம்.